வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டத்தில் அமைஞ்சிருக்கிற படவேடு ரேணுகாம்பாள் திருக்கோயிலை பற்றி தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சந்தவாசலுக்கு மேற்கே 6.5 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆரணியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும், போலூரிலிருந்து 27 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவண்ணாமலையிலிருந்து 57 கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரிலிருந்து 37 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. படை ப்ளஸ் வீடு, படை வீடு, படைகள் தங்கியிருந்த இடம். அதாவது அன்னை ரேணுகாதேவி அவங்களோட படைகளோடு இங்கே வந்து தங்கி அருள் பாலித்ததால் படை வீடு என்றும், சம்பூர்வராயர் எனும் அரசன் தனது படைகளோடு தங்கி போரிட்டதால் படை வீடு எனவும் இங்கே பெயர் வந்ததுங்க. நாளடைவில் படவேடு என்று மாறியது. இந்த திருக்கோயிலோட உட்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு திருசுற்றும், வெளிப்புறம் ஒரு திருசுற்றும், 4 மாட வீதியுடன் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. விநாயகர், ஆறுமுகருக்கெல்லாம் தனி சன்னதிகள் இருக்குது. கொடிமரம், நந்தி, அதை நம்ம கடந்து போகணும்னு பார்த்தீங்கன்னா உள்ள பரசுராமர் தன் தாயை நோக்கி இருகரம் கூப்பி வணங்கும் நிலையில அவருக்கும் ஒரு சன்னதி இருக்குங்க. எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் அன்னை ரேணுகாதேவி சிரசு மட்டும் சுயம்பு உருவமாகவும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளோட அருள் பாலிக்கிறாங்க. மேலும் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த பானலிங்கமும் சிலா சிரசும் அத்தி மரத்திலான அம்மன் முழு திருவுருவமும் கருவறையில் அமைஞ்சிருக்குங்க. மும்மூர்த்திகளோட எழுந்த அருளி அன்னை ரேணுகாதேவி நமக்கு அருள் பாலிக்கிறதுனால மும்மூர்த்திகளையும் வணங்குனதாக ஒரு ஐதீகம் இந்த கோவிலில் இருக்குங்க. இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேணுகாதேவி இறைவத மகாராஜனின் மகளாக பிறந்து ஜமதாக்னி முனிவரை மணமுடித்து பரசுராமரையும் பெற்றெடுக்கிறாங்க. கணவரோட பூஜைக்கு கமண்டல நதியில நீர் முகந்திரும் பொழுது வானவீதியில் சென்ற கந்தர்வனோட சாய நீரில் பார்த்து அவனோட அழகில் மயங்கி ஆச்சரியப்பட்டதால் அவங்களோட மண்குடம் உடைந்து நீர் உடம்பெல்லாம் நனைவதை முனிவர் ஞானக்கண்ணால பார்த்து ரொம்பவே கோபம் கொள்றாரு. இதனால பரசுராமரை அழைத்து உன் தாயின் தலையை வெட்டி கொண்டு வரும்படி ஆணையும் இடுறாரு. அவ்வாறே பரசுராமரும் அன்னையின் தலையை வெட்டி கொண்டு வந்துடுறாரு. இதனால மனமகிழ்ந்த முனிவர் உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு சொல்றாங்க. உடனே பரசுராமர் என்னோட தாயை உயிர்ப்பித்து தரும்படி வேண்டி கேட்டுக்கிறார். கமண்டல நீரை மந்திரம் மோதி தர பரசுராமர் அதை பெற்றுக்கொண்டு வெட்டுப்பட்டு கிடக்கும் தன் தாய் சடலம் அருகே சென்று தவறுதலாக தாயின் தலையை வேறொரு பெண்ணின் உடம்போடு ஒட்ட வைத்து தண்ணீரை தெளிக்க உயிர் பெற்றுறாங்க ரேணுகாதேவி. இதற்கிடையில கார்த்தவீரிய அர்சுனன் முனிவரிடமிருந்து காமதேனுவை கேட்க தர மறுத்ததால் அவரை கொன்று காமதேனுவையும் கவர்ந்து செல்கிறான். கணவர் இறந்ததால் ரேணுகாதேவி உடன்கட்டை ஏறுகிறாள். அப்பொழுது மழை பெய்ய கொப்பளங்களுடன் ஆடையின்றி வேப்பலை கட்டி தன் மகன் பரசுராமரை சந்தித்தாள். பரசுராமன் கோபத்துடன் சென்று கார்த்தவீரியனை கொன்று சினத்துடன் திரும்ப சத்திரிய குலம் முழுவதையும் அழிக்க சபதம் எடுக்கிறார். பின் சிவபெருமான் வந்து நடந்திருப்பது அனைத்தும் விதி செயல் என்று சமாதானம் செய்கிறார். பின் ஜமதக்னி முனிவரை உயிர்த்தெழ செய்து சொர்க்கத்துக்கும் அனுப்பிவிடுகிறார். அன்னை ரேணுகாதேவி சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டபடி சிரசு மட்டும் பிரதானமாக கொண்டு இப்பூ உலகில் பூஜை கருவாய் விளங்குவதோடு படவேட்டில் நமக்காக அருள் பாலிக்கிறார். இக்கோவிலில் மூலவர் ரேணுகாம்பாள், தலவிருட்சம் மாமரம், தீர்த்தம் கமண்டல நதி. இந்த கோவிலோட சிறப்பு பிரார்த்தனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மை கண்டவர்கள் இத்தலத்தில் வந்து வேண்டி விரதமிருந்து இத்தலத்தில் தங்கி அம்மனுக்கு சேவை செய்து வர அதிகபட்சம் 3 அல்லது 5 நாட்களுக்குள் அம்மை இறங்கி விடுகிறது. தலத்தில் தரும் தீர்த்தத்தை உடல் மேல் தெளித்துக் கொள்கின்றனர். வேப்பிலை தண்ணீரை தீர்த்தமாக வாங்கி குடித்துவிட்டு அம்மனை வணங்கி செல்கிறார்கள். மேலும் திருமண வரம், குழந்தை வரம், கண் நோய், கண் பார்வை குன்றியவர்கள் இக்கோயிலுக்கு வர அவர்களுக்கும் அனைத்து நன்மைகளையும் அருள்பாலிக்கிறார் ரேணுகாம்பாள். நேர்த்தி கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியவுடன் நேர்த்தி கடனாக எடைக்கெடை நாணயம் செலுத்துகிறார்கள். நெய் தீபம் ஏற்றுகின்றனர். சிலை, கண்ணடக்கம், உருவ வகையரா மற்றும் புடவை ஆகியவற்றை செலுத்துகிறார்கள். வேப்பிலையை மட்டும் உடையாக உடுத்தி கொண்டு கோயிலை வலம் வருதல், அங்க பிரதட்சணம் செய்தல், மொட்டை அடித்தல், காது குத்துதல், தொட்டில் கட்டுதல், ஆடு மாடு கோழி காணிக்கை என செலுத்துதல் அனைத்தும் இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனாக முக்கிய அம்சமாக பார்க்கிறார்கள். பருக்கள், மருக்கள் ஆகியன நீங்குவதற்கு வெல்லம், மிளகு ஆகியவற்றை செலுத்துகின்றனர். குழந்தை வரம் வேண்டுவோர் பரசுராமருக்கு தொட்டில் கட்டுகின்றனர். கோடி தீபம் ஏற்றுதல் இத்தலத்தில் மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனாக பிரசாதம் செய்து அன்னதானமும் செய்து வருகின்றனர். ஆடி மாதம் 7 வெள்ளிக்கிழமைகளிலும் இத்தலம் மிகவும் விசேஷமாக இருக்கும். இந்த விசேஷ நாட்களின் பொழுது லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபடுகிறார்கள். புரட்டாசி மாதம், நவராத்திரி கொலு, ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பின் பொழுதும் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். மார்கழி மாத பூஜை, தை மாதம் வெள்ளிக்கிழமை, வருடத்தின் மிக முக்கிய விசேஷமான நாட்களான தமிழ் ஆங்கில புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் ஆகிய தினங்களிலும் கோவிலில் சுவாமிக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. அப்பொழுது கோவிலில் பெரும் அளவில் பக்தர்கள் கூடுவார்கள். காலை 6:30 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 3 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் கோவில் திறந்திருக்கும். இக்கோவிலின் தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சக்தி பீடங்களில் இஸ்தலம் மிகவும் முக்கியமானது. மற்ற அம்மன் சன்னதிகளில் குங்குமம் தான் பிரசாதமாக தரப்படும். ஆனால் இங்கு குங்குமத்திற்கு பதில் வெட்டி எடுக்கப்பட்ட மண் பிரசாதமாக தரப்படுகிறது. இக்கோவில் அம்மன் கோவில் என்றாலும் சுற்றுச்சுவர்களில் சிங்க வாகனம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பதில் இங்கு பசுவே உள்ளது. பொதுவாக அம்மன் சன்னதிகளில் பலிபீடம் முன்பு யாழி அல்லது சிங்கம் இருக்கும். ஆனால் இங்கு மட்டும் எருது உள்ளது. நம் வாழ்க்கையில் நலம் பெற ஒரு முறையாவது இக்கோவிலுக்கு சென்று வர அனைத்து நன்மைகளும் நமக்கு நடைபெறும் என்பது உறுதி. மேலும் ஒரு சிறப்பான தகவலோடு அடுத்த பதிவில் பார்க்கலாம்.